வணக்கம். சென்னை பெருவெள்ளம் ஒரு வார கால இடைவெளியில ஒரு பேரழிவை ஏற்படுத்தி பெரும் இழப்புகளை வந்து இந்த மாநகரத்து மக்களுக்கு கொடுத்துருக்கு. இதுக்கு காரணம், இந்த இவ்வளவு பெரிய பேரிடருக்கு காரணம் வந்து அரசோட நிர்வாகம் தான். இது அப்பட்டமான அரசோட நிர்வாக தோல்வி. இங்க ஆளக்கூடிய திமுக அரசு இந்த மக்களை வந்து இதுலேருந்து மீட்டு கொண்டு வந்துடணும், இந்த மக்களுக்கு கொஞ்சமாவது இழப்பீட்டை கொடுத்துடணும், கொஞ்சமாவது சரி கட்டி கை தூக்கி விட்டுறணும் அப்படிங்கிறதுல அக்கறையோட இருக்கான்னா அதுல பெரிய அக்கறையெல்லாம் இல்லை. ஆனா அதே நேரத்துல இது அரசோட தோல்விங்கிறத மூடி மறைக்கிறதுக்கு எல்லா வேலைகளையும் செய்யறாங்க. இதே திமுகவோட ஆட்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திருப்புகழ் தலைமையில ஒரு குழு அமைக்கப்படுது. எதுக்குன்னா பேரிடர் பேரிடருக்காக குழு. அந்த குழு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு போன ஆண்டு மே மாசம் இடைக்கால அறிக்கையை சமர்ப்பிக்குது. அதுல பல பரிந்துரைகளை கொடுத்துக்கிறாங்க. இந்த ஆண்டு முழுமையான அறிக்கையும் தாக்கல் பண்ணிட்டாங்க, முதலமைச்சர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதை சட்டமன்றத்துல வச்சு விவாத பொருளாக மாற்றி அதை செயல்படுத்த வேண்டியது திமுக அரசோட தலையாய கடமை, பொறுப்பு. ஏன்னா அந்த குழுவை அமைச்சதே அவங்க தான். ஆனா குழுவை அமைச்ச அவங்களே அதை செயல்படுத்தாம அதை தூக்கி கிடப்புல போட்டாங்க ஆளுநர் மாதிரி. அதன் விளைவை அனுபவிச்சு கொண்டிருக்கோம். அந்த திருப்புகழ் அறிக்கையில பல பல ஆக்கப்பூர்வமான பரிந்துரைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா எதையும் கண்டுக்கல. ஏன்னா பெரிய தொலைநோக்கு பார்வையோ பெரிய அக்கறையோ இல்லை. இந்த மாதிரி கனமழை பெய்ய போகுது, இவ்வளவு பெரிய ஒரு பேரிடர் வரப்போகுதுங்கிறப்ப அந்த அதுக்கு முன்பாக வெளி மாவட்டங்கள்லேருந்து இந்த பேரிடர் மீட்பு குழு அப்படிங்கிற குழுவை அமைச்சு பணியாளர்களை கொண்டாந்துருக்கணும். மின் வாரியத்தை சேர்ந்த அந்த தொழிலாளர் கொண்டாந்துருக்கணும். அதே போல படகுகளை வந்து தயாரான நிலையில வச்சிருந்துருக்கணும். அதே போல முகாம்களை ஏற்பாடு செய்தோமா மண்டபங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல தாழ்வான பகுதியிலேயோ எங்க த தண்ணி தேங்காதோ அது போன்ற இடங்கள்ல வந்து ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கணும். ஆனா அப்படிப்பட்ட எந்தவித தொலைநோக்கு பார்வையோடு எதையுமே செய்யல. அன்னைக்கு சம்பந்தப்பட்ட அன்னைக்கு பள்ளிக்கு விடுமுறை விட்டுட்டு அடுத்த நாள் வந்து எல்லாரையும் பள்ளிக்கு பிள்ளைகளை அனுப்பிடலாம், விடுமுறை விட தேவை இருக்காதுங்கிற அளவுல தான் திமுக அரசு நினைச்சிச்சு. அந்த அளவு தான். ஒரு வாரத்துக்கு முடிய வந்து ஒரு கனமழை பெய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த அரசுக்கு எப்படிப்பட்ட பார்வை பாருங்க. இன்னைக்கு காலையில பாக்குறப்ப ஐயா ஸ்டாலின் வந்து பேசின பேச்சு வந்துருச்சு. நியூஸ் கார்டா சன் நியூஸ்ல போட்டிருந்தாங்க. அதாவது வானிலை ஆய்வு மையம் கனமழை பெய்யும் சொல்லியிருக்கிறதை ஒழிய, கனமழை பெய்யும் என்று சொல்லியிருக்கிறதை ஒழிய ஒரு நாள் முழுக்க கனமழை பெய்யும் சொல்லல அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க. இதை பார்த்துட்டு நம்ம சிரிக்கிறதா அழுவுறதான்னு தெரியல. கனமழைனாலே ஒரு நாள் முழுக்க பெய்யறதானே, கனமழை பெய்ய போகுதுன்னா தொடர்ச்சியா மழை பெய்யும், விடாம மழை பெய்யும் தானே பொருள். ஆனா ஐயா ஸ்டாலின் என்ன சொல்றாங்கன்னா கனமழை பெய்யும் சொன்னாங்க, ஆனா ஒரு நாள் முழுக்க பெய்யும் சொல்லல.
அதுதான் பிரச்சனை அப்படின்னு ஒரு புதிய விளக்கத்தை கொடுக்கிறார். ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு அதிகாரியும் எண்பது விழுக்காடு பணியை முடிச்சிட்டோம், தொண்ணூறு விழுக்காடு பணியை முடிச்சிட்டோம், தொண்ணூத்தெட்டு விழுக்காடு பணியை முடிச்சிட்டோம், ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு பணியை முடிச்சிட்டோம்னு ஆள் ஆளுக்கு ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், அப்புறம் பிம்பிளிக்கா பிளாப்பிங்கிறது போல ஆள் ஆளுக்கு சொன்னாங்க. இதே ஐயா கே என் நேரு அவர்கள் தொண்ணூத்தெட்டு விழுக்காடு பணியை முடிஞ்சுன்னாரு. ஆனா இப்ப வெள்ளத்துக்கு பிறகு ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு தான் முடிஞ்சிருக்குங்கிறாரு. ஒரு பக்கம் ஐயா ஸ்டாலின் வந்து நாலாயிரம் கோடி நாளதான் ஓரளவு நம்ம சரி கட்டணுங்கிறாரு. அந்த பக்கம் கே என் நேரு வந்து நாலாயிரம் கோடி இல்லைங்க, ஐயாயிரம் கோடி. ஆனா ஐயாயிரம் கோடி தான் நம்ம செலவு பண்ணது ரெண்டாயிரம் கோடி தாங்கிறாரு. இப்படி ஆள் ஆளுக்கு ஒரு கணக்கு வாய்க்கு வந்து அடிச்சு விடுறாங்க. ஆனா இந்த கணக்கீடுகள், இந்த புள்ளி விவரங்கள், இந்த தகவல்கள் எல்லாம் வச்சு என்ன பண்றது? மக்கள் தண்ணிக்குள்ளானா என்ன? அப்ப அந்த தண்ணிக்குள்ள என்னது? அரசோட தோல்வி. ஒரு பக்கம் வெள்ளம் வர்றதுக்கு அரசு காரணமா அமையுது. வெள்ளம் ஏற்பட்ட பிறகாவது சுதாரித்து கொண்டு இந்த மக்களை மீட்டு காக்க உருப்படியா நடவடிக்கை எடுத்தாங்கன்னா எடுக்கல, எடுக்கவே இல்லை. அதே சமயத்துல இதை மூடி மறைச்சிடணும் அப்படிங்கிறதுல மிக தெளிவா இருந்தாங்க. சொல்லுவாங்கல்ல, சோத்துக்குள்ள வந்து பூசணிக்காய் மறைக்க பாக்குறான் அப்படின்னு. இங்க ஒரு ஊரே வெள்ளக்காடா மாறினதை அதை முழுமையா மூடி மறைக்க முயற்சி பண்ணாங்க. அடுத்த நாளே, அதாவது அஞ்சாம் தேதி, டிசம்பர் அஞ்சாம் தேதியே இயல்பு நிலை திரும்பி விட்டது அப்படின்னு கிளப்பி விட்டதன் விளைவாக வெளி மாவட்டங்கள்ல இருந்து வெளி மாநிலத்திலிருந்து வர வேண்டிய நிவாரணப் பொருட்கள், நிவாரணத்துக்காக வர வேண்டிய அந்த ஆட்கள்லாம் வராம சென்னை இயல்பு நிலைக்கு திரும்பிடுச்சு போல இருக்கு அப்படின்னு நினைச்சு அவங்க கடந்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நிலைமை சரியாகல. பூந்தமல்லி பக்கம், நசரத்பேட்டை பக்கம், ஆஹ் திருநின்றவூர் பக்கம்லாம் இன்னைக்கு வெள்ளை தண்ணி நிக்குது. பிள்ளைகள் வந்து படகுல தான் பள்ளிக்கூடத்துக்கு போற சூழலா இருக்குது. இது இது யதார்த்தம். அப்புறம் வட சென்னையில கடுமையான பாதிப்பு, கடுமையான பேரழிவு இதெல்லாம் நடக்குது. இது என்னன்னா, இப்ப வந்து சமூக வலைதளங்கள் தான் அங்க நடந்த அந்த அவலத்தை வந்து வெளிக்கொண்டு கொண்டு வந்து விட்டுச்சு. அதுல இந்த அண்டா, திமுகவோட அண்டா senthilvel, ஜென்ராமு, அயன் கார்த்திகேயன், அப்புறம் இன்னும் பல ஜீவசகாப்தன் போன்ற திமுகவோட அனுதாபிகள் இவங்களெல்லாம் கடந்து ஒரு சில பத்திரிகையாளர்கள் உளச்சான்றோடு அங்க என்ன நிலைமைங்கிறத பதிவு பண்ணாங்க. அவங்க அறச்சீற்றத்தோடு இந்த அரசோட மெத்தன போக்கம், அரசோட இந்த பாராமுகத்தை கண்டிச்சு பேசினாங்க. அதை சபீர் அகமது, முக்கியமான பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் சபீர் அகமது வந்து அதை எடுத்து சொல்றாரு. அதே போல வந்து லட்சுமி சுப்பிரமணியன் பேசினாங்க, இப்படி தன்யா ராஜேந்திரன் அவங்க பேசினாங்க. இப்படி திமுகவோட இந்த அரசோட நிர்வாக தோல்வியை வெளிச்சம் போட்டு காட்டிய பத்திரிகையாளர்கள்லாம் குறிவைக்கப்பட்டாங்க. சபீர் அகமதை நோக்கி ஆர் எஸ் பாரதியோட மகன் ஆஹ் சாய் சாய் ஏதோ கர்மம் ஏதோ பேரு, அந்த ஆள் வந்து வெளிப்படையா கொலை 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 மிரட்டல் விடுறாரு. வெளிப்படையா கொலை மிரட்டல் விடுறாரு. அவெல்லாம் நடமாட முடியாது, நடமாட விட மாட்டோம் அப்படின்னு கொலை மிரட்டல் விடுறாரு. இது ஒரு பக்கம். அப்புறம் என்னன்னா தன்யா ராஜேந்திரன் அவங்க வந்து கடந்த காலத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அந்த சமயத்துல வந்து போட்ட ட்வீட் எடுத்து அன்னைக்கு வந்து ஒரு ட்வீட் போடுறாங்க. அதுல கருணாநிதியோட பாஸ்வேர்டுன்னு சொல்லி wife wife one two three அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த விமர்சனத்துல நமக்கு உடன்பாடு இல்லைன்னா கூட ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காலகட்டத்தில் அவங்க போட்ட ட்வீட் எடுத்து இவங்களெல்லாம் அப்பவே திமுகவுக்கு தான் வன்மானமா இருந்திருக்காங்க, அதனாலதான் இன்னைக்கு வந்து திமுகவுக்கு தான் அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல போட்ட ட்வீட்டை வச்சு எப்படி கருணாநிதி எப்படி பேசலாம், எப்படி எங்க தலைவர் எப்படி பேசலாம் அப்படின்னு பொங்குறாங்க. அப்ப அந்த சமயத்துலதான் இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம். அந்த இடத்துலதான் நமக்கு ஒருத்தர் ஞாபகத்துக்கு வந்தார். யாருன்னா சக்கர நாற்காலி சதிகாரன் அப்படின்னு பேசினவர், மன்மோகன் சிங்கை வந்து மயிர் காத்த மாவீரர் அப்படின்னு பேசினவர், சுடலை அப்படின்னு ஸ்டாலினை பேசினவர், இப்படி பல பல பலது பேசி வச்சிருக்காரு. அப்படி பேசிய ஆள் யாருன்னா இன்னைக்கு திமுக கூடாரத்தில் இருக்கக்கூடிய ராஜீவ் காந்தி. அவர் பேசாத பேச்சு இல்லை. நான் தனிப்பட்ட முறையில யாரோடு யாரோட இணைஞ்சு அதிக பொதுக்கூட்டங்களை பேசியிருக்கேன் அப்படின்னு கேட்டா ராஜீவ் காந்தியோட இணைஞ்சு தான் அதிக பொதுக்கூட்டங்களை பேசியிருக்கேன். அந்த பொதுக்கூட்டங்களை ராஜீவ்காந்தி எப்படி தொடங்குவார் அப்படின்னா, தொடங்குறப்ப இப்படிதான் தொடங்குவார். அதாவது ஆஹ் ரெண்டாவது மனைவி கட்டி விட்டார் என்பதற்காக பெரியாரிடமிருந்து பிரிந்து அண்ணா வந்து தனி கட்சி ராபின்சன் பூங்காவில கொட்டுகிற மலையில திமுக தொடங்கினாரு. ஆஹ் அன்பிற்குரிய திமுகவை சேர்ந்தவர்களே, இப்போது சொல்லுங்கள், உங்கள் தலைவர் கருணாநிதிக்கு எத்தனை பொண்டாட்டி அப்படிம்பாரு. உடனே அந்த இடத்துல ஒரு பாஸ் விட்டு ஒரு இடைவெளி விட்டுட்டு அப்பதான் என்ன பேசலாம்னே முடிவு பண்ணுவார். இந்த இந்த சொன்ன இதை மட்டும் தொடர்ச்சியா எல்லா கூட்டத்திலையும் எல்லா கூட்டத்திலையும் இதான் தான் பேசுவார். முன்னுரை போல அதை சொல்லிட்டு தான் பேசுவார். அப்படி அது மட்டும் இல்லாம அவர் தான் இந்த அளவுக்கு இறங்கி பேசுவார். மற்ற யாரும் கூட யாரும் இந்த அளவுக்கு இறங்கி பேச மாட்டாங்க. அவர் தான் கருணாநிதி குடும்ப தனிப்பட்டதெல்லாம் பேசுனார். அப்ப அந்த ராஜீவ்காந்தி அவர் வந்து பேசாத பேச்சு இல்லை. முரசொலி மாறனை பேசியிருக்காரு, ஆ ராசவா பேசியிருக்காரு, தயாநிதி மாறனை பேசியிருக்காரு, ஸ்டாலினை பேசியிருக்காரு, கருணாநிதியை பேசியிருக்காரு, கனிமொழியை பேசியிருக்காரு, எல்லாரையும் பேசியிருக்காரு. அந்த பேச்சு பேசின பேச்செல்லாம் இப்ப அன்னைக்கு தீப்பொறி ஆறுமுகம் வெற்றி கொண்டான் நல்ல நடராஜெல்லாம் கண்ணாபண்ணா பேசியிருக்காங்க. அந்த பேச்செல்லாம் காத்தோடு கரைஞ்சு போச்சு. கரைஞ்சு போச்சுன்னா ஆவணப்படுத்தப்படுது. ஆனா ராஜீவ்காந்தி பேசின பேச்செல்லாம் இன்னைக்கும் சாட்சியா இருக்குது. திமுகவை கழுவி கழுவி ஊத்துனதெல்லாம். அப்படி கேவலத்தனமா திமுக விமர்சனம் பண்ண ராஜீவ்காந்தியை வந்து திமுகவோட சேர்த்து அவருக்கு மாநில செய்தி தொடர்பாளர் பொறுப்பு கொடுத்து, மாநில மாணவரணி தலைவர் பொறுப்பு கொடுத்து பக்கத்திலே வச்சிருக்காங்கன்னா இந்த கூட்டம் இவ்வளவு பெரிய மானங்கட்ட கூட்டமா இருக்கும். அப்ப நமக்கு என்ன இது என்னன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நினைக்கிறேன், பத்தொன்பதா இருபத்தி ஒன்னாம் நினைவுல இல்லை. அப்ப வந்து கமலஹாசன் பேசுறப்ப போற போக்கில் கமலஹாசன் பேசுறப்ப நான் வந்து சக்கர நாற்காலியில வர்ற காலம் வரைக்கும் இருக்க மாட்டேன் அப்படின்னு பேசிடுறாரு. அப்ப சக்கர நாற்காலின்னு சொல்லி கருணாநிதி கிண்டல் பண்றாரு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல வந்து கமலஹாசனுக்கு திமுக தரப்புல இருந்து கண்டனங்கள் குவியுது. எல்லாத்துக்கும் கருத்து சொல்லுவார் ராஜீவ்காந்தி, எல்லாத்துக்கும். ஆனா அந்த சமயத்துல வந்து அவர் ஜென் மோடுக்கு போயிட்டார், வாயே திறக்கல. ஏன்னு பார்த்தா சக்கர நாற்காலி அப்படின்னு அவர் பேசினார்னா, சக்கர நாற்காலி சதிகாரன்னு ஊர் ஊரா அவர் பேசினார்ல, அதையெல்லாம் பேசிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் காரணமாக வாயை மூடிக்கொண்டார். அதே போல அவர் பேசின பேச்சு பல பேச்ச போடுறோம். ராஜீவ்காந்தி மட்டும் இல்ல, செந்தில் பாலாஜி வந்து கோபாலபுரம் கொள்ளை குட்டம் பேசியிருக்காரு. இன்னைக்கு சேகர் பாபு, அந்த சேகர் பாபு இதே திமுகவை கருணாநிதியை கேவலமா பேசியிருக்காரு. அப்புறம் ராஜகண்ணப்பன், அப்புறம் அந்த ஏவாவேலுன்னு நினைக்கிறேன், ஏவாவேலுன்னு ஒரு கூட்டமே அதிமுகவிலிருந்து வந்த ஒரு கூட்டமே திமுகவில் அமைச்சர்கள் இருக்குது, பொறுப்புகள் இருக்குது. அவங்க எல்லாருமே எல்லாருமே திமுகவை கருணாநிதியை கழுவி கழுவி ஊத்தின ஆட்கள் தான். அப்படி கழுவி கழுவி ஊத்துன ராஜீவ்காந்தியை கேவலமா குடும்பத்தை பேசிய ராஜீவ்காந்தியை பக்கத்துல உட்கார வச்சு பொறுப்பு கொடுத்து அழகு பார்க்கிறப்ப என்னைக்கோ பேசின தன்னியா ராஜேந்திரன் மேல மட்டும் இவ்வளவு கோபத்தை பட வேண்டிய விஷயம் என்ன? அந்த கருத்து அவர் பேசின அந்த எழுதின கருத்து வந்து ஏற்புடைய இல்லதுதான், ஏற்புடைய இல்லதான், அது வேற. அப்படிலாம் விமர்சிக்க வேண்டியது இல்லை. தனிப்பட்ட வாழ்க்கை வேற, பொது வாழ்க்கை வேற அப்படிங்கிற புரிதல், ஒரு பொதுவான புரிதல் தேவைப்படுது. யாரோட தனிப்பட்ட வாழ்க்கையும் பேசுவதற்கான தேவையும் இங்கே இல்லை, அதுக்கு நமக்கு உரிமையும் இல்லை. ஆனா இன்னைக்கு இதை குறி வச்சு பேச வேண்டிய அவசியம் என்ன? காரணம் வந்து இதை மடைமாற்றம் பண்ணணும், அதுக்கு இந்த வேலை செய்றாங்க. இப்ப திடீர்னு பார்த்தா அந்த காஷ்மீரோட மாநில தன்னுரிமை பறிப்பை வந்து நீதிமன்றம் வந்து நியாயப்படுத்திருச்சு. அது நியாயப்படுத்திருச்சு. அது வந்து கொடும் அநீதி, அந்த தீர்ப்பே தீர்ப்பு இல்ல, ஒரு கொடும் அநீதி தான். அதை வச்சு திமுக காரங்க உருட்டினாங்க. இந்த காஷ்மீர் விவகாரத்திலையும் திமுக அந்த பெட்டு அடிச்சிச்சு. ஐயா ஸ்டாலின் பேசுறப்ப அந்த காஷ்மீர்ல மாநில தன்னுரிமை பறிக்கப்பட்ட விதத்தை தான் இருக்கிற ஒழிய பறிக்கப்பட்டது இல்லை அப்படின்னு பல்ட்டி அடிச்சிட்டாரு. இது ஒரு பக்கம். அதை வச்சு இந்த வெள்ளத்தை வெள்ளத்துல வந்து இவங்க இவங்களோட நிர்வாகம் சந்திச்சிருச்சதை மறைக்கிறதுக்கு வந்து மடைமாற்றம் பண்ணாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தா பெரியார் எடுத்துட்டாங்க, பெரியார் எடுத்துட்டாங்க. அப்துல்லா, புதுக்கோட்டை அப்துல்லா வந்து மாநிலங்களவையில பேசுறப்ப பெரியாரோட கூற்றை மேற்கோள் காட்டி பேசுறாரு. காஷ்மீர் குறித்தான பெரியாரோட கூற்றை மேற்கோள் காட்டி பேசுனா சொல்லப்படுது. அப்படி பேசுறப்ப அது அவை குறிப்பில் இடம்பெறல, பெரியாங்கிற பேரை நீக்கிட்டாங்க, எப்படி நீக்கலாம் அப்படின்னு ஊடகங்கள்ல விவாதம், திமுக காரங்க பொங்குறாங்க, ஸ்டாலின் கண்ணன் தெரிவிக்கிறாங்க. இப்ப கடைசியா என்ன நிலைமை அப்படின்னா, அப்படி ஒரு கருத்தையே பெரியார் சொல்லல அப்படின்னு வந்திருக்கு. இந்த கஜினி படத்துல ஒரு நகைச்சுவை வரும்ல, கஜினி படத்துல என்னம்மா மொட்டை மாடி கல்பனா அந்த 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 வீடே ஒண்ணு இல்லையாமே அப்படின்னு கேட்பார்ல, அந்த மாதிரி பெரியாரே அப்படி சொல்லலையாம். விடுதலை இதழ்ல குத்தூசி குருசாமி ஆசிரியராக இருந்த குத்தூசி குருசாமி வந்து அவர் ஒரு தலையங்கம் எழுதாரு. அந்த தலையங்கத்துல இந்த செய்தியை அவர் குறி குறிப்பிடுறாரு. அது திராவிட கழகத்தின் கருத்தா இருக்கலாம், ஆனா பெரியாரின் கருத்தா இல்ல. அதுல ஏன் வந்து இவங்க அதை அதை ஏத்தல அப்படின்னா அது காரணம் சொல்றாங்க, அதாவது இது இந்தியாவோட இறையாண்மைக்கு எதிராக இருக்குன்னு சொல்லிட்டு நிக்கிறாங்க. அதாவது ஜனநாயக பூர்வமாக தேசிய இனங்களோட சுய நிர்ணய உரிமை அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்திலேயோ பார்லிமெண்ட்லயோ பேச முடியாதுங்கிற நிலைமை தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. ஏன் பேசணும்னா அது இறையாண்மைக்கு எதிராக இருக்குன்னு சொல்லிட்டு நீக்கிடுவாங்க. அப்படி நீக்கிட்டாங்க. அதை வச்சு திமுக உருட்டுறான். உண்மையிலேயே பெரியார் மேல வந்து திமுகவுக்கு பாசம் இருக்கா? நான் திரும்ப திரும்ப பதிவு பண்றேன். ஒருவேளை இங்க இருக்கக்கூடிய பெரியார் இயக்கங்கள், கொளத்தூர்மணியா இருக்கட்டும், கு ராமகிருஷ்ணா இருக்கட்டும், சுவீரப்பண்ணா இருக்கட்டும், கி வீரமணியா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் இந்த பெரியார் இயக்கங்கள் எல்லாம் திமுகவுக்கு தான் நிலைப்பாட்டை எடுத்து போராட்டம் செஞ்சு திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்திருந்தால் இங்க இருக்கக்கூடிய பெரியார் சிலைகள் உடைக்கப்படுவது பிஜேபி காரணால இருக்காது, மாறாக திமுக காரணால இந்த இந்த சிலைகள் உடைக்கப்படும். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அப்படிப்பட்ட சம்பவம் நடந்துச்சு. பெரியாரை ஏன் இன்னும் கைது பண்ணல, விடுதலையில ஒரு தலையங்கள் இதற்காக பெரியாரை ஏன் இன்னும் கைது பண்ணலன்னு பக்தவச்சல ஆட்சியில சட்டமன்றத்தை கெட்டவரும் கருணாநிதி தான். பெரியாரோட சிலை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உடைக்கப்படுறப்ப உடைச்ச திமுக காரங்க மேல நடவடிக்கை எடுக்காது வேடிக்கை பார்த்தவன் கருணாநிதி தான். பெரியார் கட்டி காத்த இயக்கமா இருக்கக்கூடிய திராவிட கழகத்துல திராவிட கழகத்தை ஆர் எஸ் எஸ் ஓட ஒப்பிட்டு சமூக இயக்கம் என்று சொன்னவரும் கருணாநிதி தான். விடுதலை இதழை, அதாவது ரெண்டாயிரத்தி ஒண்ணு காலகட்டத்துல விடுதலை இதழை வாங்க வேண்டாம்ங்கிற அளவுக்கு சொன்னவரும் விடுதலை இதழை வந்து நூலகத்திலிருந்து புறக்கணித்தவரும் இதே கருணாநிதி தான். அப்ப அந்த திமுக அன்னைக்கு பெரியார் மேல திடீர்னு பாசம் கொண்டு பெரியார் என்ன பண்ணலாம் அப்படின்னு டைவர்ட் பண்றாங்க, மடைமாட்டுறாங்க. இது எல்லாம் என்னன்னா இந்த வெள்ளத்துல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவ்வளவு பெரிய பேரழிவு நிகழ்ந்திருக்குங்கிறத மூடி மறைச்சு திமுக திமுக பக்கம் வந்து எல்லாரையும் வந்து திசை திருப்பணும். நாட்டோட சமூகத்துல பிரச்சனை எதுவோ அதை பேச மாட்டாங்க, சம்பந்தமே இல்லாம ஒண்ணு பேசுவாங்க. இப்ப பேசிக்கொண்டிருக்கிற தருணத்துல ஆஹ் கோவாவில வந்து அந்த விமான நிலையத்துல வந்து ஒரு அதிகாரி வந்து ஒரு பெண்ணை வந்து இந்தி தெரியலன்னா ஏன் இருக்க இந்தியாவில அப்படின்னு மிரட்டினதை சொல்லி ஐயா ஸ்டாலின் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. தாராளமா கண்டிக்கணும், கண்டிக்கப்பட வேண்டியதுதான், மாற்றுக்கிறது இல்லை. ஆனா அதே சமயத்துல அந்த கோவாவில் நடந்த நிகழ்ச்சிக்காக அவ்வளவு பேசுறீங்க. புளியந்தோப்புல பாதிக்கப்பட்ட மக்கள், தண்டையார்பேட்டையில பாதிக்கப்பட்ட மக்கள், திருநின்றவூர்ல பாதிக்கப்பட்ட மக்கள், நசரத்பேட்டையில பாதிக்கப்பட்ட மக்கள், இந்த பாதிக்கப்பட்டு அவங்களோட குரலையும் கேளுங்கிறதான் நம்ம சொல்றோம். அப்ப நம்ம விளங்கிக்க வேண்டியது, ராஜீவ்காந்தி தான் முதல்ல அந்த உருட்ட ஆரம்பிச்சார். அதாவது சிறு அது கமலஹாசன் சொன்ன சிற்றிடர் பேரிடர்னாரு. ஆனா ராஜீவ்காந்தி வந்து இயற்கை வெள்ளம் செயற்கை வெள்ளம்னாரு. வெள்ளம்ங்கிறதே வந்து என்ன சொல்றது, எல்லாமே இயற்கை தான். யார் வீட்டு தண்ணியும் போய் சேர்ந்து வெள்ளமா மாறுறது கிடையாது. ஆனா இயற்கை வெள்ளம் செயற்கை வெள்ளம்னு அதுக்கு உன்னை உருவாக்கி அதுக்கு ஒரு உருட்டை உருவாக்கி அந்த உருட்டை வந்து திரும்ப ஸ்டாலின் சொல்றார், ராஜீவ்காந்தி சொன்னது. இப்ப ராஜீவ்காந்தி வந்து திரும்ப திரும்ப பார்த்தா உதயநிதியை புகழ்ந்து கொண்டே இருக்காரு. எதுக்கு புகழ்றான்னு தெரியல. நீ என்ன பண்ணாலும் இந்த தேர்தலில் அவனுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். சீட்லாம் கொடுக்க மாட்டாங்க, அவ்வளவு சீக்கிரத்துல அவனை விட்டுருவாங்களா? பிரசன்னாவே வாழ விடல அவங்க. அவருக்கு அப்ப ராஜீவ்காந்தி உருட்டுறாரு. உருட்டுறப்ப சேர்ந்து நாமும் நம்ம பங்குக்கு அவர் பேசிய கடந்த கால பேச்சையை எடுத்து போட்டு ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு முற்போக்கு வேஷம் போட்டு தர்றாரு, முற்போக்கு வேஷம் போட்டு அவர் என்னென்ன பேசுறாருங்கிறதையும் எடுத்து போட்டு நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம். அப்ப எப்படி பார்த்தாலும் இது எல்லாத்துக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கட்டாயம் ஒரு அடி திமுகவுக்கு உண்டு. சென்னையில வந்து டிடிவி தினகரனை வெற்றி பெற்ற ஆர்கே நகர் தேர்தலின் போது டெபாசிட் திமுக காலியாச்சு. அதே போல ஒரு அடி கட்டாயம் திமுகவுக்கு உண்டு. என்னதான் உருட்டினாலும், என்னதான் புரட்டை முன் வச்சாலும், என்னதான் மடைமாற்றினாலும் திமுகவுக்கு இந்த தேர்தலில் அடி நிச்சயம்.